ஏடி, லத்தி எடுத்து கையில வச்சுக்கிட்டு நிக்காடி, அவ கண்டிப்பா அடிப்பான்னு நினைக்கேன். எம்மாடியோ, நான் உண்மையெல்லாம் உளறிடுவேன்னு நினைக்கேன். என்ன பண்றது சொல்லு. ஏ கிழவி, நானும் உன் கூட தானே நின்னுகிட்டு இருக்கேன். எத்தனை வாட்டி சொல்றது உண்மையை சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் அண்ணன் வக்கீல கூட்டிட்டு வாரேன்னு சொல்லியிருக்கான். எப்படியாச்சும் என்ன வெளியே எடுத்துருவான். கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் பேசி உன்னையும் வெளியே எடுத்துடுறேன் கிழவி. அதுக்கு முன்னாடி வாயை திறந்த ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துட வேண்டியதுதான். சொல்றதை கேளு. ஏடி, உன்னை நம்பிதான் இருக்கேன். என்னை ஏமாத்திட்டு நீ மட்டும் போன உன்னை கண்டிப்பா நான் சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கோ. கிழவி, நீ கட்டி சொன்னேன்னு வச்சுக்கோ, நான் வெளியே வந்துருவேன். அதுக்கப்புறமா நீ இங்கேயே தான் இருக்கணும். என்ன கதைன்னு பாத்துக்கோ. என் அண்ணங்காரன் என் அம்மா என்ன சொன்னாலும் நம்புவாங்க நானு, சரியா? ஆனா நீ இங்கேயே தான் இருக்கணும். ஆனா உனா இதை சொல்லியே நம்மள பீதியை கலப்புறா. எடி, அவ வெளியே வந்து நிக்க சொன்னா நம்ம உள்ளேயே இருக்கோமே, அதுக்கும் நாலடி உள்ள நினைக்கேன். வா, வெளியே போய் நிப்போம். ஆ, என்ன சிம்மா ராசாத்தீங்களா? உங்களை வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாத்தையும் வச்சு புது பண்ணு கணக்கா உங்களை அழைக்கணுமோ? இல்லைன்னா வெளியே வர மாட்டீங்களோ? ஆ? ஐயையோ, இவ வேற கூப்பிடுறாளே. நம்மளா போனோம்னா ஒரு அடியோட நிறுத்துவா. அவளா இழுத்தா தர தரன்னு இழுத்துட்டு போவாடி. ஏற்கனவே முன் அனுபவம் இருக்கு. நான் சொல்றதை கேளு. இல்லைன்னு வச்சுக்கோ காலி தான் நம்ம. நீ வந்தாவா வர கட்டி போ, நான் போறேன். ஏன் கிழவி, உனக்கு வர முடியாதோ? உனக்கு எல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்கணுமோ? ஏன் அந்த சீமராசாத்தி அங்கேதான் இருப்பாங்களோ? அவளை வரும்போது கூட்டிட்டு வர மாட்டியோ நீ? அவ வரலன்னா அவகிட்ட தானே நீ கேட்கணும், என்கிட்ட கேக்கியே. எம்மா, அடிக்கிற அடியில இப்ப தானா உண்மையில வரணும். இல்ல அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏ கிழவி, தப்பி தவிர உண்மையை உளறிடாத. மேடம் மேடம், எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன விட்டுருங்க. ஏன் இப்படி என்ன கூட்டிட்டு வந்து வயசான காலத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க? யாரு உனக்கு எதுவுமே தெரியாதா? அவ கூட கூட்டு கலவனியா இருந்தவ தானே நீ? சிங்கம் சிங்கம் ஈஸ்துரை சிங்கம். ஐயோ, பாட்டுலாம் பாடுறாளே. எங்க கிளவி ஓடுறா? எங்க ஓடினாலும் இந்த நாலு செவுரு தான் உனக்கு. இன்னைக்கு லத்தி அடிதான் உனக்கு. இந்தா வாங்கிக்கோ. எம்மா எம்மா, தாங்க முடியலையே, மண்டையிலே அடிக்காளே. கிழவி, உண்மையை சொன்னா உன்னை நான் காப்பாத்தி விடுவேன். இல்லைன்னு வச்சுக்கோ, அவளா மாதிரியே நீ ஜெயில தான் கிடக்கணும். என்ன சொல்றா? கிழவி, நீ உண்மையை சொன்னா வெளியே வந்தா உன்னை கொன்னுருவேன். அங்க என்னடி முணுமுணுத்துக்கிட்டு இருக்கா? வெளியே வாடி. ஆஹா, நான் வர மாட்டேன். ஆஹா, நான் உள்ள வந்த உன்னை நொங்கி நொங்கி நொங்கிடுவேன். வெளியே வா. ஏடி, அடி வாங்குறது நானே, நீ நடிச்சுக்கிட்டு இருக்கே எதுக்கு? கிழவி, உன் தான் இதோட முடிஞ்சிட்டு. அந்த சைடு ஓரமா ஓடு. ஓரமா போச்சோன்னா நானே போப்பேன். அதுக்கு ஏண்டி எட்டி ஒதிக்க? எந்த வீட்டுலயாச்சும் இந்த மாதிரி பண்ணுவாங்களா? கர்ப்பமா இருக்கிற பொண்ணையா நீயும் அம்மையா சேர்ந்து கொடுமைப்படுத்துறீங்க. இன்னைக்கு அடிக்கிற அடியில உன் காலு கை எல்லாம் முறிஞ்சிடணும். இதுக்கப்புறம் யாருமே மாமியாரும் நாத்தனாரும் மருமவளை கொடுமையை படுத்தவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு அடி உனக்கு உழுது வர விடு. ஐயையோ, நான் தான் தான் சிங்கம், வருவேன் தங்கம், என்ன அடிச்சாலும் கேட்க மாட்டேன். மேடம் மேடம், நீங்க அடிக்க கூட செஞ்சிருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கேவலமான பாட்டுலாம் பாடாதீங்க.
யார பத்தி கேவலமான பாட்டு பாடுறேன்னு சொல்றா? அவ ஏற்கனவே ரவுண்டு கட்டி அடிப்பா. இவ வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம. நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம ஓரமா போய் நின்னுருவோம். ஓங்கி ஓங்கில அடிக்கா, மண்டை உடைஞ்சது இன்னைக்கு அவளுக்கு. எம்மா, இந்தா வாங்கிக்கோ. ஐயோ, கைய புடிச்சுல தாறு தாரா இழுக்கா, கைய முறிஞ்சுதுடா. யாருக்கிட்ட? என் கிட்டேவா? எம்மா, அடி தாங்க முடியல, என்ன விட்டுருங்க, தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், என்ன விட்டுருங்க. என்ன?
என் பாசமலர் தங்கச்சியே, உனக்கா இந்த நிலைமை? ஐயோ கடவுளே கடவுளே. சார், இங்க பாருங்க சார், அந்த பொம்பளை என் தங்கச்சி கழுத்து மேல ஏறி நின்னுகிட்டு இருக்கா. விட்டு அவ கழுத்து முறிச்சு மாலையா போட்டு போல. சார், என்ன சார், ஏதாச்சும் பேசுங்க. இவர் என்ன ஆளே ஓடிட்டாரோ பயந்து? சார், நான் தான் வாயை பொளந்துகிட்டு நிக்கனா, நீங்க ஏன் வாயை பொளந்துட்டு நிக்கீங்க? என்னாச்சும் கேளுங்க. இங்க பாருமா கனகா.
எவள அது என் பேரை சொல்லி கூப்பிடுறது? ஓஹோ, நம்ம லாயர் சாரா? சார் வாங்க வாங்க, என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க.
சார், என்ன சார், அவங்க உன்னை வந்த மாதிரி ஏதோ விருந்துக்கு வந்த மாதிரி அழைச்சுக்கிட்டு இருக்காங்க. சட்டு புட்டுன்னு பேசுங்க. என் தங்கச்சி அங்க பறந்து போயிருவா போல. ஐயையோ, என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? என்ன ஆதாரத்தோட அவங்கள அரெஸ்ட் பண்ண? சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணது கோர்ட்டுல நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்களா?
இல்ல சார், சந்தேகத்தின் பேர்ல தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எவிடன்ஸ் சிக்கிருக்கு ஒண்ணு. அது ஃபுட்டேஜ் எடுக்க போயிருக்காங்க இன்ஸ்பெக்டர். அவங்க வந்தாதான் என்ன கதை ஏது கதைன்னு தெரியும். அதனாலதான் இவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் கேட்டேன். ரெண்டு பேரும் ஒத்துழைக்கவே இல்லை. அதனாலதான் இந்த முடிவுக்கு இறங்கினேன் சார். மத்தபடி எதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இல்ல, கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருந்தோம் நாங்க, நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு. நீங்க வேணா வள்ளிப்பட்டி கிட்ட கேட்டு பாருங்க, வள்ளிப்பட்டி உண்மையை மட்டும் தான் சொல்லுவாங்க. என்ன வள்ளிப்பட்டி, நம்ம விளையாடிக்கிட்டு தானே இருந்தோம்? ஆமா ஆமா, நாங்க விளையாடிக்கிட்டு தான் இருந்தோம். அடி பாவி கிளவி, விளையாடவாதி செஞ்சீங்க. என் கழுத்து மேல ஏறி நின்னு மாங்கு மாங்குன்னு குத்துறா, விளையாடிக்கிட்டு இருந்தேன்னு சொல்றா. நீ வெளியே வா, நானும் உன் கூட இந்த மாதிரி விளையாடுறேன். சார் சார், என்ன சார் நீங்க கோபப்படுறீங்க வந்த உடனே? நாங்க சும்மா பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
சார், இவங்க நல்லா பொய் சொல்றாங்க. வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். 2 நாள் ஆச்சு. இந்த எடுத்துட்டு வர எவிடன்ஸ் அந்த எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்களே தவிர ஒரு நாளும் இவங்க எவிடன்ஸ் எடுத்துட்டு வரவே இல்லை. இன்னைக்கு மட்டும்தான் இவங்க சிரிச்சா மூஞ்சி மாதிரி இருக்காங்க. அதுவும் உங்களை பார்த்து. நாங்க வந்தாலே சிடு சிடுன்னு எரிஞ்சு எரிஞ்சுதான் விழுவாங்களே தவிர, போய் வேணா நீங்க வந்து பெயில் எடுத்துட்டு வாங்க, ஜெயில் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க என்ன ஏதுன்னு கேளுங்க சார். எஃப்ஐஆரே போடாம எப்படி சார் பெயில் எடுத்துட்டு வர முடியும்? அவர் கேட்கறது கரெக்டா தானே கேட்கறாரு, பதில் சொல்லி. இப்ப ஏன் தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டே இருக்கா? அந்த பொண்ணு முதுகையெல்லாம் பெண்ட் பண்ணி வச்சிருக்கியே இவ்வளவு நேரம். இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? இதுக்கு உன் மேல ஒரு கேஸ் போட்டா என்ன ஆகும் தெரியுமா? யூனியன் கமிஷனர்ல இருந்து யார் யாரெல்லாம் வருவாங்க இப்ப வர வைக்க வா, சொல்லு சொல்லு, வாய் திறந்து பேசு. இங்க பாருமா, அவங்க பொண்ணு மேல அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். பண்ணிருக்கீங்களா? பண்ணிருந்தீங்களா சரி, எவிடன்ஸ் இருக்கா? எவிடன்ஸ் இல்லாம நீங்க எப்படி அவங்க மேல கை வைக்கலாம்? அப்படியே எவிடன்ஸ் இருந்தாலும் நீங்க கை வைக்கிறதுக்கு எந்த கோர்ட்டும் உங்களுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. அதையும் மீறி நீங்க இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க. உங்க மேலேயே ஒரு கேஸ் போடலாம் தெரியுமா?
சார், எஃப்ஐஆர்லாம் போட தான் செஞ்சிருக்கோம் சரிங்களா? இப்போ மந்த் இயர் ரெண்டுன்றதுனால எஃப்ஐஆர் காப்பி எழுதி வச்சிருக்கோமே தவிர மற்றபடி ரிஜிஸ்டர் பண்ணல, அவ்வளவுதான்.
சரிம்மா, இப்போ இந்தா நான் பெயில் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அவளை ரிலீஸ் பண்ணு.
சார், நான் ஒன்றும் இங்கே இன்ஸ்பெக்டர் இல்லை, சரிங்களா? நீங்கள் வந்த உடனே ரிலீஸ் பண்ணி அனுப்புறதுக்கு எங்கள் இன்ஸ்பெக்டர் வெளியே போயிருக்காரு. இந்த கேஸ் விஷயமா தான் போயிருக்காரு. நான் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். அப்போ வேணா இருந்து பேசிட்டு போங்க வேல் கூட்டிக்கிட்டு. அதை விட்டுட்டு சும்மா என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க.
சரி சரி, உன் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
எடி, ஒழுங்கு மரியாதை நிமிர்ந்து நில்லு. அப்படியே எட்டு உதச்சேன்னு வச்சுக்கோ, அப்படியே ஓடிடுவா. எடிய வச்சு சொல்றது கேளு, இல்லைன்னா அவ பண்ணாலும் பண்ணக்கூடிய ஆளு தான்.
சீக்கிரம் போயிட்டு வாங்க ஃபோன் பண்ணிட்டு.
ஆ, okay sir. என்ன என்ன என்னை எப்படியாச்சும் காப்பாத்துனே, அடி தாங்க முடியல, வெளுத்து எடுக்காங்க. என்ன ப்ளீஸ் அண்ணே, எப்படியாச்சும் என்ன காப்பாத்தி கூட்டிட்டு போயிறேனே, என்னால இங்க இருக்கவே முடியாது அண்ணே, ப்ளீஸ் அண்ணே. இவ என்ன, இவ மட்டும் போறதுக்கு பிளான் போடுறா போலயே. இவ பின்னாடியே நம்மளும் போயிட்டு கேட்போம், இல்லைன்னா நம்மளையும் இங்க கழட்டி விட்டுட்டு போயிருவா. ஐயோ, இவ ஏறி மிதிக்கிற மிதி நம்ம குடல் குந்தானி எல்லாமே வெளியே வந்துரும். இவகிட்ட மனுஷன் குப்பை கொட்ட முடியாது இந்த ஜெயில்ல. ஐயம்மா, என்னால இருக்க முடியாதுப்பா. எடி நாத்தே நாத்தே, என்ன கிளவி பேசிக்கிட்டு தான் இருக்கேன், கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியோ நீ? நொய்யி நொய்யின்னுக்கிட்டு இருக்கா. என் அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு வர இரு. என்ன என்னை எப்படியாச்சும் காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறேனே, ப்ளீஸ் அண்ணே.
தங்கச்சி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம வக்கீலு எல்லாமே பேசி கிளியர் பண்ணிட்டாரு. இன்ஸ்பெக்டர் வந்த உடனேயே உன்னை பெயில எடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறது மட்டும்தான் வேலை. சரியா? நீ எதுவும் கவலைப்படாத. என்ன சார் சொல்றீங்க? கரெக்டா தானே சொல்றேன் நானு?
என்னது, பெயில் எடுத்தாச்சா? அப்ப எனக்கு?
ஆமா தம்பி, கரெக்ட் தான். பெயில் எல்லாமே முடிஞ்சிட்டு ப்ரொசீஜர் எல்லாம். இன்ஸ்பெக்டர் வந்த உடனே இதை கொடுத்துட்டு இவ சைன் பண்ண வேண்டிய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். அதை சைன் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதுதான். இதுக்கப்புறம் இவங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லாம பாத்துக்கோங்க. இதுக்கப்புறம் கேஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா எஃப்ஐஆர் போட்டு உள்ள வச்சு நொத்தி நொத்தி எடுத்துருவாங்க, பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் எதுவும் பேசினா கூட அவங்க கேட்க மாட்டாங்க.
ஏடி நாத்தே, இங்க வா. இந்த கூறு கெட்ட கிளவி வார. என்ன கிளவி பிரச்சனை? ஏட்டி என்ன, உன் அண்ணன் வந்தோடனே நீ மட்டும் எஸ்ஐ போலான்னு நினைக்கியோ? அதுக்கப்புறம் பேதி மாத கலந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம் பாத்துக்கோ. என்னை விட்டுட்டு போனியண்ணா என்னை எப்படியாச்சும் கூட்டிட்டு போயிரு. இவகிட்ட என்னால அடி வாங்க முடியாது. நீ போயிட்டதுக்கு அப்புறம் உன் மேல இருக்க காண்டு ஃபுல்லா என் மேல இறக்கி இறக்கி நொத்தி நொத்தி எடுப்பா. என்னாலலாம் அடி வாங்கவே முடியாது. இங்க பாரு, நான் கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டேன் பாத்துக்கோ. என்னை எப்படியாச்சும் கூட்டிட்டு போயிரு, அது உன்னோட பொறுப்பு தான். உன்னை கூட்டணி சேர்த்ததுக்கு நான் எங்கன்னா போயிட்டு உளுந்து, ஐயோ சை, ஏன் தான் இப்படி பண்றியோ கிளவி? ஒரு நாலு நாள் அமைதியா உன் ஜெயில இருக்க முடியாதோ? உனக்கு திங்கறதுக்கு வேலை வேலைக்கு சோறுல இருந்து எல்லாம் கொடுக்க தான் செய்றாங்க. அப்புறம் என்ன, தின்னுட்டு அமைதியா இங்கே பேண்டுட்டு இருக்க வேண்டியதுதானே? ஏடி, சோறு மட்டும் போட்டா நான் தின்னுட்டு இருந்துருவேனே. அவதான் சும்மா சும்மா ஏறி ஏறி அவளுக்கு டைம் பாஸ் ஆகுற மாதிரி கழுத்துல ஏறி நிக்கா, இடுப்புல ஏறி நிக்கா, என் தலையில ஏறி நிக்கிறா. அவ என்ன குழந்தையா நான் தூக்கி தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு? அவ எப்படி இருக்கா தெரியுமா? மாடு கணத்துக்கு இருக்கா. என்னால முடியாது தெரியுமா சாமி. சொல்லைய 10,000 வாங்கி தின்னே, அப்ப தெரியலையோ இந்த பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லிட்டு. இப்ப மட்டும் குத்துட்டு கொனது நின்னுட்டு. இப்போதைக்கு என்னாலதான் போக முடியும். இல்லைன்னா என் அண்ணன் கிட்ட கேட்டு பாக்குறேன், என் அண்ணன் என்ன சொல்றான்னு சொல்லிட்டு பேசி பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஒரு வக்கீல பிடிச்சி உன்னை கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் வாயை திறக்காம இரு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை இங்கனே விட்டுட்டு போயிருவேன். சரி சரி, இப்போ உன் அண்ணன் கிட்ட கேளு, நானும் உன் கூட வரேன்னு சொல்லி சொல்லு.
ராதிகா, என்ன அந்த கிழவி கூட பேசிக்கிட்டு இருக்கே என்ன குசு குசு குசுன்னு?
என்ன, அது ஒண்ணும் இல்லைண்ணே, கிழவிக்கு யாரும் இல்லையா, அதான் அவங்களே கூட்டிட்டு போயிருமா கூட சேர்த்து. பாவம் அண்ணே, சொல்றதை கேளண்ணே.
இங்க பாரு ராதிகா, உன்னை மட்டும்தான் கூட்டிட்டு போறதுக்கு நான் வந்திருக்கேன். நீ கிளவிய கூட்டிட்டு போனா இந்த கூட்டிட்டு போனோன்னு சொன்னேன்னா அதுக்கு நான் பொறுப்பேத்துக்க முடியாது, பாத்துக்கோ.
என்ன என்னன்னு எப்படி சொல்றா?
உனக்கு விருப்பம் இருந்தா வா, இல்லைன்னா இங்கனே கடை. அவளை தான் சொல்ல முடியும் என்னால. இதுக்கு மேல என்னால எதுவும் சொல்ல முடியாது.
கிழவி, என் அண்ணன் சொன்னதை கேட்டியா? கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் பொறுமையா இரு. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து உன்னை கூட்டிக்கிட்டு போயிடுறேன் எப்படியாச்சும். இங்க பாரு, என்னை கழட்டி விட்டுட்டு நீ மட்டும் வெளியே சுத்தலாம் நினைக்கிற. எனக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு அவ கனகா வந்து கழுத்து மேலே ஏறி ஏறி மிதிப்பா. என்னால அடிலாம் தாங்க முடியாது சொல்லிட்டேன். நீ வர போயிட்டேன்னு வச்சுக்கோ, உன் மேல இருக்க காண்டு ஃபுல்லா என் மேலதான் இறக்குவா பாத்து. ஐயோ ஏ கிழவி, சொல்லுறது கேளு. நாளைக்கு வந்து நான் கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்றல. நானே இன்னும் வெளியே போல இங்க தான் இருக்கேன். உனக்கு என்னடி கிழவி? நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், அவ்வளவுதான். நீ நாளைக்கு வந்து கூட்டிட்டு போனா கண்டிப்பா நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது.